வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity இந்த 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம commodity யில் குறிப்பாக crudeoil பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நிறைய ட்ரேட் பண்ண வேணாம். லெவலை தாண்டும் போது மட்டுமே ஒரு ட்ரேட் வாங்கி விற்கிறதோ விற்று வாங்குறதோ பண்ணலாம். லிமிட் பண்ணுங்க, லூஸ் ட்ரேட்ஸ் பண்ண வேணாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா crude ஆயிலுடைய தற்போது எப்படி பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல நம்ம அதனுடைய சார்ட்ல போயிட்டு அதனுடைய சார்ட்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதனுடைய பிக் பிக்சரை பார்த்துடலாம். பிக் பிக்சர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நேற்று நான் உங்களுக்கு சொன்னது நல்லா நினைவு இருக்கும். ஒரு கன்வர்ஜென்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த support லெவல் உடைச்சதும் 3120 உடைச்சதும் உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும். 3120 உடைச்ச பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தற்போது ஒரு வலிமையான ஒரு ஆதரவு நிலை எங்கே எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லையில எடுக்குது. அப்போ ஒரு 2980 என்பது முக்கியமான ஆதரவாக நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த எல்லை உடைக்கப்பட்டால் அடுத்த கட்ட ஷார்ட் அப்படின்றது நம்ம போகலாம். அதே மாதிரி இப்போதைக்கு எல்லாருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னியோட ஹைன்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததான் பார்க்கலாம். அதாவது 3040, இதை 3040 தாண்டும் போது ஒரு சின்ன அப்வர்ட் மூவ்மெண்ட் நடக்கலாம், ஒரு புல் பேக் ரேலியும் நடக்கலாம். ஆக 2980 3040 முக்கிய எல்லையாக இருக்கு. இதே கூட நம்ம intraday சார்ட்ல பார்க்கலாம். நான் அவலி சார்ட்டுக்கு மாத்துறேன். ஸோ நம்ம அவலி சார்ட்டுக்கு மாறிட்டோம். உங்களுக்கு நேற்றுக்கு இது நல்லா நினைவு இருக்கும். ஏறக்குறைய இந்த ஒரு ஆடமணி ஃபார்மேஷன்ஸ்க்கு அப்புறம் இந்த support டை உடைச்சி இறங்க ஆரம்பிச்சதும் 3120 உடைக்கப்படுவது வலிமையான இறக்கம் வரும்னு பேசணும். அந்த வலிமையான இறக்கம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட 120ல இருந்து 3000 சொல்லும்போது 120 புள்ளிகள் கிட்டத்தட்ட இங்க இறங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரகிளிங் பாயிண்ட்ல நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்னேன், நான் 3040 என்பதை ஒரு எல்லையாக கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். 3040 தாண்டும் போது intraday ல கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு அப்வர்ட் மொமெண்டம் வரலாம். இந்த இடத்துல 3040 தாண்டும் போது ஒரு அப்வர்ட் மொமெண்டம் வரலாம். இப்போதைக்கு 2980 அப்படின்ற எல்லை தான் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் support டா இருக்குது. அப்போ 2980 உடைக்கும் போது sell அண்ட் buy பண்றதும், 3040 உடைக்கும் போது buy அண்ட் sell பண்ணுவதும், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 60 புள்ளிகள் ஒரு மினி பண்றதா இருந்தா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 ரூபா ரிஸ்க் எடுக்கிறதா இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ரிஸ்கையும் மேனேஜ் பண்ணி பண்றதை நம்ம யோசிக்கணும். இப்படிதான் நம்ம ட்ரேட் பண்ணணும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகம் நம்புகிறேன். இது பிடிச்சிருந்தா நீங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் சொல்லுங்க, ஒரு கமெண்ட்ஸ் லைக்கும் போடுங்கள். நன்றி.